நமச்சிவாயம் வாழ்க, நாதன் தாழ் வாழ்க. கடவுள் அனுகிரக நேயர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். வாழ்க வளமுடன். நான் உங்கள் ஜோதிடர் விஷால் விவர்தன் பேசுறேங்க. நம்முடைய கடவுள் அனுகிரக சேனல்ல நிறைய பயனுள்ள ஜோதிட தகவல்களை தொடர்ச்சியாக கொடுத்து வந்துட்டே இருக்கிறேன். பிளேலிஸ்ட்டை சென்று பாருங்க, ஜோதிடர் விஷால் விவர்தன் அப்படின்னு இருக்கும். என்னுடைய அறுநூறுக்கும் மேற்பட்ட ஜோதிட வீடியோக்கள், நியூமராலசமான வீடியோக்கள், திருமண பொருத்தம், அரசியல் பிரபலங்கள் இவங்களுடைய ஜாதக ஆய்வுகள், இது போன்ற நிறைய வீடியோக்கள் இருக்கும். அதை பார்த்து பயன்பெறுங்க. என்னிடம் ஜாதகம் பார்க்க ஸ்கிரீனில் தெரியக்கூடிய six three eight one five seven three one eight zero என்ற நம்பருமாக வாட்ஸ்அப் மூலமாக ஆன்லைன் மூலமாக ஜாதகம் அனுப்பி ஜாதகம் பார்க்கலாங்க. நம்ம இன்னைக்கு என்ன பதிவு பார்க்க போகிறோம் அப்படின்னா, ராகு தசையை கணிப்பது எப்படி? ராகு தசை ஒரு மனிதனுக்கு மிக சிறப்பான தசையாக இருக்கணும் அப்படின்னா எந்த அமைப்பில் இருந்தால் அது வந்து நல்ல தசையாக இருக்கும் அப்படிங்கிறத இந்த பதிவில் தெளிவான விளக்கமாக நம்ம பார்க்குறோங்க. பொதுவாகவே மற்ற கிரகங்களுடைய தசைகள்லாம் நீங்கள் ஓரளவுக்கு கணிக்க முடியுது. ஆனால் ராகு தசையை அவ்வாறாக கணிப்பதில் சற்று சிரமங்கள் இருப்பது என்பது உண்மைதாங்க. எதனால் அந்த அமைப்பு வருது அப்படின்னா, ராகு கேதுக்கள் இரு இருவருக்குமே சொந்த வீடுகள் கிடையாது, ஆட்சி உச்ச வீடுகள் கிடையாது. எந்த வீட்டில் இருக்காங்களோ அந்த வீட்டின் அதிபதி போல செயல்படுவாங்க. மற்ற கிரகங்கள்லாம் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா, சனி இருக்கின்றார், மகர லக்னத்திற்கு சனி தசை வருது, லக்னாதிபதி தசை, சனி செவ்வாயோடு கூடி இருக்கின்றார். அப்போ சனி தசை கடுமையான போராட்டங்களை தரப்போகுது. சனி குருவினுடைய இணைவில் இருக்கின்றார், குருவின் பார்வையில் இருக்கின்றார். அப்ப சனி தசை நன்றாக இருக்க போகிறது. சுக்கிர தசை மகர லக்னத்துக்கு அதே சுக்கிர தசை வரப்போகுது. சுக்கிரன் சனியினுடைய ராகுவோட இணைவில் இருக்காரு, சுக்கிர தசை நன்றாக இருக்காது. சுக்கிரனே வந்து ஓரளவுக்கு அவரே வந்து ஆட்சி பலத்தோடு இருக்காரு, ஓரளவுக்கு சந்திர அதியோகத்தில் இருக்கார், இது போன்ற நல்ல இருக்காரு. அப்ப சுக்கிர தசை நன்றாக இருக்கும். அப்ப எப்படி நீங்க அந்த பாயிண்ட் எடுக்கிறீங்க? ஒவ்வொரு கிரகம் எடுக்கிறீங்க, அந்த கிரகம் பாவகத்துடைய இணைவில் இருக்கா, அதனுடைய பார்வையில் இருக்கா, அப்ப அது வந்து நல்ல பலனை செய்ய இயலாது. சுபகத்துடைய இணைவில் இருக்கு, பார்வையில் இருக்கு அப்படின்னா கண்டிப்பாக அந்த தசை நல்ல பலனை செய்ய செய்ய போகுது அப்படிங்கிறத மற்ற கிரகங்களுடைய எல்லாத்துக்கும் நம்ம கணிச்சிடுறோம். ஆனா ராகு தசையை கணிக்கிறதுல நம்மளுக்கு ஒரு தடுமாற்றம் இருக்கு. ஏன்னா நல்லா இருக்குன்னு சொல்றாங்க, ஆனா பார்த்தா ராகு தசை சுமாராக தான் இருக்கு. நல்லா அதாவது நல்லாவே இல்லைன்னு சொன்னாங்க, பார்த்தா ராகு தசை அற்புதமா இருக்கு என்றெல்லாம் சொல்லக்கூடிய அமைப்பு என்பது உண்மைதான். அப்ப அதை முழுமையான ஒரு கணிப்புக்கு ஆட்படுத்தும் போது அது உண்மையிலே சிறப்பான திசையாக இருக்குமா அல்லது இருக்காதா அப்படிங்கிறது தெரியும். அப்ப எந்த அமைப்புல மிக முக்கியமா நீங்க எதெல்லாம் தெளிவா பார்க்கும்போது இந்த தசை நல்லது செய்ய போகுது அல்லது நல்லது செய்யாது அப்படிங்கிறத ராகு கேது தசை, ராகு தசையும் தான் கேது தசையும் அதுதான். ஏன்னா இரண்டுமே உங்களுக்கு வந்து அதுல கேது தசை கூட நம்ம வந்து பெரிதாக எடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா கேது முழுக்க முழுக்க குருவோட இணைவுல இந்த மாதிரி அமைப்புல அது அதை வந்து ஒரு தனி வீடியோவை நம்ம போடுவோம். ஆனா இப்போதைக்கு இந்த பதிவில் நம்ம பார்க்கும்போது ராகு தசையை கணிப்பது எப்படி அப்படிங்கிற தலைப்புலையும் பார்ப்போம்.
இப்ப இந்த ராகு பகவானை பொறுத்த வரைக்கும் அவர் எங்கெல்லாம் இருந்தா நல்லதுன்னு பொதுவாக சொல்லப்பட்டிருக்கு. மேஷம், ரிஷபம், கடகம், கன்னி, மகரம் இது போன்ற இடங்கள்ல இயல்பாக ராகு இருக்கலாங்க. இயல்பா அங்க இருக்கலாம். இயல்பா இருந்தாலே ஓரளவுக்கு அதுல பலம் வந்துருதுன்னு அர்த்தம். இந்த இடத்துல இருந்தாலே பரவாயில்ல. அதாவது ஒரு முப்பத்தஞ்சு மார்க் நீங்க பாஸ் மார்க் கொடுத்துடலாம். மேஷம், ரிஷபம், கடகம், கன்னி, மகரம் இந்த இடங்கள்ல இருந்தாலே நீங்க எடுத்த உடனே என்ன பண்ணலாம், முப்பத்தஞ்சு மார்க் பாஸ் மார்க் அதை நீங்க கொடுத்துடலாம், ஆட்டோமேட்டிக்கா கொடுத்துடலாம். இந்த இடத்துல இருக்கலாம் அவங்க தாராளமா. இதற்கு அடுத்தது நீங்க என்ன பார்க்கணும் அப்படின்னா ராகுவுக்கு வீடு கொடுத்தன நிலையை நீங்க பார்க்கணும். ராகுவிற்கு வீடு கொடுத்தோம், அடுத்த பாயிண்ட்டுக்கு இங்க தான் வரணும். வீடு கொடுத்தவன் நல்லா இருக்கானா, முதல்ல இந்த இடங்கள்ல இருக்கான்னு பாருங்க. ஓரளவுக்கு இருக்கு, பரவாயில்ல. அதுக்கடுத்து நீங்க பாருங்க, அதுக்கு வீடு கொடுத்தவன் சொல்லக்கூடியவன் எந்த நிலையில இருக்காருன்னு பாருங்க. அவர் வீடு கொடுத்தவர் உச்சம் அடைவது சிறந்ததுங்க. ஆட்சினா அந்த இடத்துலயும் ஆட்சி ஆவார். ஆனா அது போன்ற அமைப்பு இல்லாம ஆட்சியாகி அதே இடத்துல இருந்தாருன்னா ராகுவாலே அவர் பாதிக்கப்படுவார். அதை விட அவர் உச்சம் அடைவது என்பது சிறந்தது. உதாரணத்திற்கு ராகு சிம்மத்திலே இருக்காரு. சிம்மத்துல ராகு இருக்கக்கூடாது, பகைத்தன்மை தான். மே மேஷம், ரிஷபம், கடகம், கன்னி, மகரம் சொல்றோமா, அது போன்ற இடங்கள் இல்லாம அவர் சிம்மத்தில் இருக்காரு, பகைத்தன்மை தான். ஆயினும் அதற்கு வீடு கொடுத்த சூரியன் உச்சமாக இருக்கின்றார். இந்த இடத்துல ராகு தசை சற்று பலம் வாய்ந்த தசையாக தான் இருக்கும். எதனால? வீடு கொடுத்த வலிமையானதுனால. ஒருவேளை அந்த இடத்துல ராகுவோட சூரியன் நெருங்கி இணைஞ்சு அந்த இடத்துல இருக்காருன்னு வச்சுக்கலாம். அப்ப என்ன ஆகும் அப்படின்னா சூரியன் பாதிக்கப்பட்டுருவார். ராகுவோடு மிக நெருக்கமா சூரியன் இருந்தார்னா சூரியன் தன்னுடைய வலிமை இழக்கக்கூடிய தன்மை வரும். ஆனா அவர் உச்சம்ங்கிற இடத்துல வேற வேறொரு இடத்துல உச்சம் அடைகிறதுனால இந்த இடத்துல ராகு என்பது ஓரளவுக்கு ஸ்ட்ராங்கான அமைப்புல இருக்காருன்னு அர்த்தம். அப்ப ராகுக்கு வீடு கொடுத்தவன் நீச்சமா இருக்கானா உச்சமா இருக்கானா அப்படிங்கிற பாயிண்ட்டுக்கு நீங்க வந்துடணும். அதுக்கு அடுத்தது ராகு அந்த லக்னத்திற்கு ராஜ யோகாதிபதி தொடர்புல இருக்காரான்னு பாருங்க. உதாரணத்திற்கு துலாம் லக்னம். துலாம் லக்னத்திற்கு ராஜ யோகாதிபதி யாருங்க அப்படின்னா நம்ம சனி பகவான் சொல்லலாம். நாலுக்கும் ஐந்து கூடையவர் துலாம் லக்னத்துக்கு நல்லவர். அதே போல புதன் பாக்யாதிபதியா புதன் சொல்லலாம். ஆனா மிகச்சிறந்த நன்மை பயக்கக்கூடியவர் யாருன்னா சனி பகவான் தான். ராகு சனியினுடைய தொடர்புல இருக்கார். உதாரணத்திற்கு சனியினுடைய பார்வையில் இருக்காருன்னு வச்சுங்க. ஆனா ராகு எந்த நிலையிலும் மிக நெருக்கமா சனியோட இணையக்கூடாது. அதுல நீங்க டிகிரியை பார்க்கணும். அதுல மிக நெருக்கமா இணைஞ்சிருக்காரு டிகிரி அடிப்படையில் பார்க்கணும். உதாரணத்திற்கு ராகுகிட்ட ஒரு இருபத்தி ரெண்டு டிகிரி விலகி சனி இருக்காரு. இந்த இடத்துல சனி பாதிக்கப்பட மாட்டார். மாறாக ராகு தசை நாலுக்கும் ஐந்து கூடிய திசையாக செயல்படும். ஏன்னா சனியுடைய இணைவுல இருக்கார். ஒருவேளை அந்த சனி வந்து ராகுவோட, அதாவது ராகு வந்து சனியுடைய பார்வையில் இருக்காரு. இந்த இடத்துல ச இந்த ராகு தசை என்பது ராஜயோகாதிபதியுடைய திசையாகவே செயல்படும். ஏன்னா சனியுடைய பார்வை வாங்கிக்கலாம். இந்த இடத்துல பாவத்துவம் என்ற அமைப்புங்கிறத விட பாவத்துவம்னா என்ன அப்படின்னா ஒட்டுமொத்தமாக ராகு சனி செவ்வாய் இரண்டுடைய தொடர்பையும் பெறுவது, வீடு கொடுத்தவன் நீச்சமாவது அல்லது வீடு கொடுத்தவன் பாவத்துவம் அடைவது.
வீடு கொடுத்தவன் நீச்சமாவது அல்லது வீடு கொடுத்தவன் பாவத்தம் அடைவது ஒட்டுமொத்த தாக்குதலா இருக்கக்கூடாதுங்க. அதாவது ராகுவோட சனியும் தொடர்புல வராரு, செவ்வாயும் தொடர்புல வராது. ஒட்டுமொத்தமா தொடர்புல வரும்போது தான் இந்த ராகு தசை கடுமையான பாதிப்புகளை தரும். ஆனா அந்த லக்னத்திற்கு ராஜயோகாதிபதி, உதாரணத்திற்கு துலா லக்னத்திற்கு ராஜயோகாதிபதி யாரு? சனி பகவான். கடக லக்னத்திற்கு ராஜயோகாதிபதி யாரு? செவ்வாய். செவ்வாய் இங்க ராகுவோட மிக நெருக்கமா இணையாம டிகிரி அடிப்படையில விலை விலகி அல்லது ராகு செவ்வாயினுடைய பார்வையில இருந்து தசை நடத்தினார்னா இந்த இடத்துல ராகு தசை என்பது அற்புதமான தசையா இருக்கும். ஆனா மேலும் சனியுடைய தொடர்பும் வந்துடக்கூடாது. தனித்து கடக லக்னத்திற்கு தனித்து ராகு செவ்வாயினுடைய தொடர்பை மட்டும் பெறுவது, துலாம் லக்னத்திற்கு தனித்து ராகு சனியினுடைய தொடர்பை மட்டும் பெறுவது. அப்ப அந்த மாரி அமைப்பு இருந்தா பிரச்சனை கிடையாது. மேலும் இன்னொரு பாயிண்ட், ராகு சுபத்துவமாக இருக்கின்றாரான்னு பாருங்க. சுபத்துவம்னா என்ன சார்? குரு சுக்கிரனுடைய தொடர்புல இருக்காரா? குருவோட இணைவு, குருவோட பார்வை, சுக்கிரனுடைய இணைவு, சுக்கிரனுடைய பார்வை, பௌர்ணமி சந்திரனுடைய பார்வை அல்லது இணைவு. இதுல கூட நீங்க என்ன பண்ணணும், பௌர்ணமி சந்திரனோடு மிக நெருக்கமா ராகு இணையக்கூடாது. ஏன்னா சந்திரன் தன்னுடைய வலிமை இழக்கக்கூடிய தன்மை வரும். ராகு சுக்கிரனுடைய தொடர்புல இருந்து ராகு தசை நடந்ததுன்னா அப்படியே சுக்கிரனை போல அற்புதமான பலன்களை வாரி வழங்குவார். ஆனா ராகுவோடு சுக்கிரன் இணைந்து சுக்கிர தசை நடந்ததுன்னா சுக்கிரனுடைய அனைத்து காரகத்துவமும் ஆதிபத்தியமும் பாதிக்கப்படக்கூடிய தன்மையை கொடுப்பார். அப்ப இந்த பாயிண்ட் நீங்க வரணும். அப்ப ராகு திசை நீங்க கணிக்கும் போது இதுல வந்து எட்டுல இருக்காருங்க சார், எட்டுல இருந்து குரு பார்வையில இருந்தாலும் அந்த இடத்துல ராகு திசை நல்லா தான் இருக்கும். வெளியிடம் அனுப்பி அதன் வாயிலாக நன்மை. நீங்க என்ன பண்ணலாம், டக்குன்னு எட்டுல இருக்காரு, எட்டுல இருக்கிற ராகு நன்மை செய்ய மாட்டார் அப்படிலாம் கிடையாது. ராகுக்கு வீடு கொடுத்த வலிமையாகி, உதாரணத்திற்கு மேஷ லக்னம் எட்டுலே ராகு இருக்கட்டும், விருச்சகத்திலே ராகு இருக்கட்டும், ராகு குரு சுக்கிரனுடைய தொடர்புல இருக்காரு, வீடு கொடுத்த ராகுக்கு வீடு கொடுத்த செவ்வாய் உச்சமா இருக்காரு, இந்த இடத்துல ராகு தசை நல்லது செய்யக்கூடிய தசையாக இருக்கும். எட்டுல இருக்காரு ஏழுல இருக்காருங்கிறதுலாம் கிடையாதுங்க. மூணுல இருக்காரு, ரெண்டுல இருக்காரு, ஆறுல மறைஞ்சிட்டாரு, பன்னெண்டுல இருக்காரு அப்படிங்கிறதுல வீடு கொடுத்தவன் வலிமையாக இருக்கின்றாரா, ராகு சுபகருடைய தொடர்புல இருக்கா, எல்லாம் மேக்சிமம் ஜாதகங்கள்ல பார்க்கும்போது சுபகரத்து தொடர்புல வரும்போது அது பெரிய நன்மைகளை தருது. பிளஸ் ராஜ யோகாதிபதியுடைய தொடர்பை பெறும்போதும் அது பெருத்த நன்மைகளை தருது. அப்ப பெரும்பாலும் ராகுக்கு வீடு கொடுத்தவன் நீச்சம் அடைவது என்பது ஐம்பது சதவீதம் ஐம்பது மார்க்கை நீங்க குறைச்சிடலாம். எடுத்த உடனே ஐம்பது மார்க் எப்படி நம்ம வந்து ராகு மேஷம் ரிஷபம் கடகம் கன்னி மகரத்துல இருந்தா நம்ம என்ன சொல்றோம், முப்பத்தஞ்சு மார்க் கொடுத்துடலாம்னு சொல்றோமோ, பாஸ் மார்க் கொடுத்துடலாம்னு சொல்ற மாதிரி ராகுக்கு வீடு கொடுத்த நீச்சம் அடைஞ்சிட்டாலே நீங்க ஐம்பது மார்க்கை குறைச்சிடலாம், நூத்துக்கு ஐம்பது மார்க். ஏன்னா ராகுவை பொறுத்த வரைக்கும் தனக்கென்னு சொந்த வீடுகள் இல்லாத கிரகங்கள் எந்த வீட்டில் இருக்கின்றார்களோ அந்த பலனை எடுத்து செயல்படுத்தக்கூடியவர்கள் அந்த வீட்டின் அதிபதியாக மாறி நிற்பாங்க. ராகுவோட பலனை நீங்க எப்படி எடுக்கணும்? தான் நின்ற வீட்டின் பலனை, தன்னை பார்த்த கிரகத்தின் பலனை, தன்னோடு சேர்ந்த கிரகத்தின் பலனை, தனக்கு கேந்திரங்களில் இருக்கக்கூடிய கிரகங்களுடைய பலனை, இது போன்ற அமைப்பை தருபவர்கள் தான் இந்த ராகு கேதுக்கள். அப்படிங்கிறப்ப வீடு கொடுத்த வலிமை இழந்தாலே நீங்க நூறு மார்க்கே ஐம்பது மார்க்கே குறைச்சிடலாம்.
அதுக்கப்புறம் நீங்க என்ன பார்க்கலாம், ஓ ஐம்பது மார்க் குறைச்சாச்சு, சரி சுபத்துவம் மாதிரி இதற்கு ஓரளவுக்காக தே இந்த ராகு தசை ஓரளவுக்காக நல்ல பயன பலனை தருமா அப்படின்னா அதற்கு அடுத்த நிலை சுபத்துவம் அடைந்திருக்கின்றதா, ராகு குரு சுக்கிரனுடைய தொடர்புல இருக்காரா, ராஜ் ராகு ராஜ யோகாதிபதியுடைய தொடர்புல இருக்காரா அப்படிங்கிற பாயிண்ட்டுக்கு நீங்க வரணும். அப்ப இந்த மாதிரி இப்போ ஒருவருக்கு நேற்று பார்த்த ஒருவருடைய ஜாதகத்துல ராகு தசை நன்றாக இருக்குமா என்று கேட்கிறாங்க. ராகு யாருடைய பார்வையில யாருடைய இணைவுல இருக்காரு? ராகு தனாதிபதியுடைய இணைவுல இருக்காரு, லாபாதிபதியுடைய இணைவுல இருக்கார். ராகு தனாதிபதியுடைய இணைவு, லாபாதிபதியுடைய இணைவுல இருக்காரு. குரு சுக்கிரன் இரண்டு தொடர்புலையும் ராகு இருக்காரு. அப்ப இந்த இடத்துல ராகு என்ன ஆகுது? சிறப்பான திசையாக இருக்க போகுது ராகு தசை, அற்புதமான திசையா. இன்னொரு பாயிண்ட், ராகு தசை பெரிய நன்மைகள் அளிக்குமா அல்லது சுமாரான நன்மைகள் அளிக்குமான்னு எப்படி தெரியுமா நீங்க கணிக்கணும்? லக்னம் லக்னோடைய வலுவை பொறுத்தா அது அமையும். உங்களுடைய ஜாதகத்துல லக்னம் லக்னாதிபதி எப்படி இருக்காரு? அதாவது பெருத்த நன்மைகளை அடையக்கூடிய தகுதியாக அந்த ஜாதகம் இருக்கின்றதா, அதை நீங்க பார்க்கணும். லக்னாதிபதி பலமா இருக்காரு, லக்னம் பலமா இருக்கு, ராகு தசையும் நல்லா தான் இருக்கு. ராகு அப்பன்னா இதனுடைய உயர்வு பெருத்த உயர்வா அல்லது சாதாரண உயர்வான்னு எப்படி நீங்க கணிக்கணும்? லக்னம் லக்னோட பலத்தை பொறுத்து. லக்னம் லக்னம் ஸ்ட்ராங்கா இருக்கும்போது நல்ல உயர்வா இருக்கும் போது, லக்னம் லக்னம் பலம் எடுக்கும்போது பரவாயில்லை, முன்புக்கு இப்ப தேவலாம், ஓரளவுக்காவது நன்மை செஞ்சுட்டு போனதுன்னு சொல்ற மாதிரி ஆயிடும். அப்ப ராகு தசை நீங்க கணிக்கும் போது முழுக்க முழுக்க மேஷம் ரிஷபம் கடகம் கன்னி மகரம் இது போன்ற இடத்துல இருந்தாலே ஓரளவுக்கு நல்ல பலன் தான். அதனால இந்த இடத்துல இருந்தாதான் நன்மை செய்யணுங்கிறதெல்லாம் கிடையாது. இந்த இடத்துல இருந்தா ஓரளவுக்கு நல்ல பலன். இந்த இடத்துல இல்லாமலும் மற்ற இடங்கள்ல அமர்ந்து சுபத்துவம் அடைந்த ராகு தசை நல்ல தசையாக தான் இருந்திருக்கு. அதனால இந்த இடத்துல தான் அமரணும், இந்த இடத்துல அமரணும் இல்லை. இந்த இடத்துல அமர்வது என்பது ஜோதிட விதிகள்ல ஒரு நல்ல அமைப்பாக சொல்லப்பட்டிருக்கு. அதே நேரத்துல பெரும்பாலும் ஆறுல மறைஞ்சிட்டார், எட்டுல மறைஞ்சிட்டார், மூணுல மறைஞ்சிட்டார், பன்னெண்டுல மறைஞ்சிட்டாருங்கிற எடுக்கணும்னு அவசியமும் இல்லை. வீடு கொடுத்தனுடைய மிக முக்கியமா பாருங்க, ராகு ராஜயோகத்துடைய தொடர்புல இருக்காருன்னு பாருங்க, ராகு சுபத்துவம் அடைந்திருக்காருன்னு பாருங்க. இது போன்ற அமைப்புல இருந்ததுன்னா கண்டிப்பாக ராகு தசை நல்ல தசையாக, ஏற்ற மிகுந்த தசையாக இருக்கும் என்று சொல்லலாங்க. இது போன்ற இன்னும் பல ஜோதிட தகவல்களை தொடர்ச்சியாக நம்முடைய Kadavul Anugraham சேனல்ல பதிவு செய்வோம். நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, பிறருக்கு பயன்பட்டு ஷேர் பண்ணுங்க. என்னிடம் ஜாதகம் பார்க்க ஸ்கிரீன்ல தெரியக்கூடிய six three eight one five seven three one eight zero என்ற நம்பர் மூலமாக வாட்ஸ்அப் மூலமா ஆன்லைன் மூலமா ஜாதகம் அனுப்பி ஜாதகம் பார்க்கலாங்க. நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம், வாழ்க பிரபஞ்சம்.